Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரேஷன் ஷாப் ரிலேட்டடாக ப்ரிப்பரேஷன் வீடியோஸ் வந்து பார்க்க போகிறோம். இது எல்லாமே வந்து இப்போ இன்டர்வியூவில் கேட்ட கொஸ்டின்ஸ் மட்டும்தான் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகேவா? சரி, ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரேஷன் கடையில் கேட்ட Interview questions வச்சு தான் நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகேவா? அதை படி தான் வந்து இப்போ கொஸ்டின்ஸுமே வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இன்டர்வியூக்கு என்னென்னலாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றத செப்பரேட்டாக வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதை வந்து செக் பண்ணி பாருங்கள். இன்டர்வியூ போகிறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் எடுத்துகிட்டு போகணுன்னு முக்கியமான இன்ஃபர்மேஷன் சொல்லிடுறேன். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்குது இல்லையா உங்களுது, அதில் வந்து ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து முக்கியமாக செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து அதை தான் வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? ஃபோட்டோ இருக்கா அப்படின்றத வந்து இன்டர்வியூவில் வந்து கேட்குறாங்க. திருப்பூர்லலாம் கூட அப்படி தான் கேட்டிருக்காங்க. பெரும்பாலும் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே அப்படி தான் வந்து கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் ஆன்லைனில் வாங்கி வச்சுன்னு இருக்கீங்களா அப்படின்றது வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டும் வந்து ஆன்லைன், நீங்கள் என்ன தான் ஸ்கூலில் போய் வாங்கியிருந்தாலும் ஆன்லைன் ஆகிடுச்சு இல்லையா இப்போல்லாம். அதனால் வந்து ஆன்லைன் தான் கேட்குறாங்க. அப்புறம் அங்கே போயிட்டு நீங்கள் அப்ளைவும் பண்ண முடியாது, ரிட்டனும் வர முடியாது. அதனால் வந்து முன்னாடியே அப்டேட் பண்ணிவிட்டு போங்க. ஓகேவா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, சீக்கிரமாகவே வந்து வந்துடும். ஓகேவா? கம்யூனிட்டியும் சரி பிஎஸ்டிஎம்மும் சரி, அது மட்டும் பார்த்துக்கோங்க. மற்றதெல்லாம் வந்து நான் டீட்டெயில்டாக வந்து சொல்லியிருக்கேன், செப்பரேட் வீடியோ, அதையுமே வந்து செக் பண்ணி பாருங்கள். ஓகே, ஃபஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்துடலாம். இலவச உதவி மைய எண். ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் ஷாப்பு பொது விநியோக கடைக்காக கொடுத்துருக்கிறது, நியாய விலை கடைக்காக. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு இலவச உதவி மைய எண் என்னன்னு இன்னொரு நம்பருமே வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா one eight double zero four two double five nine zero one. இதை வந்து நீங்கள் எதனா கம்ப்ளைண்ட்டுனாலும் தெரிவிச்சுக்கலாம், எதனா டவுட்னாலும் கேட்டுக்கலாம். ஓகேவா? ஒன் நைன் சிக்ஸ் செவனும் ட்ரை பண்ணலாம், இல்லை செகண்ட் நம்பர் அதுவும் வந்து ட்ரை பண்ணலாம். நீங்கள் ரெண்டு நம்பருமே இன்டர்வியூவில் வந்து சொல்லுங்கள். ஓகேவா? இதை ஒன்று இல்லைன்னா ஒன்று சொன்னீங்கன்னா இன்னொன்று சொல்லுங்கன்னும் கேட்பாங்க. ஓகேவா? ரெண்டுமே படிச்சுன்னு போகிறது நல்லது. அதுக்கடுத்து டிஎன்பிடிஎஸ் படி எத்தனை மாவட்டங்கள்? நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும் தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டம் இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் இந்த டிஎன்பிடிஎஸ் ரேஷன் கடை படி எத்தனை மாவட்டங்கள்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் முப்பத்தி ஒன்பது மாவட்டங்கள். ஓகேவா? இது வந்து ரொம்பவே வந்து முக்கியமானது. நீங்கள் வந்து அந்த கொஸ்டின் கேட்ட உடனே சாதாரணமாக தேர்ட்டி எயிட் அப்படின்றத வந்து சொல்லிட முடியாது. இதன்படி பார்த்திங்கன்னா மொத்தம் முப்பத்தி ஒம்பது மாவட்டங்கள் வந்து இருக்குது. இது ரெண்டுமே வந்து அடிக்கடி ரிப்பீட்டடாக வந்து கேட்டுன்னு இருக்காங்க இந்த மூணு நாள் இன்டர்வியூலேயே பார்த்திங்கன்னா. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள மொத்த கிடங்குகள். கிடங்குகள்னால் ஒன்றும் இல்லை, இந்த ரேஷன் பொருளெல்லாம் இருக்குது இல்லையா, அதை வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிற இடம் தான் வந்து கிட கிடங்குகள் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. மொத்தம் இரநூத்தி ஐம்பத்தி ஏழு இருக்குது. இது வந்து கரண்ட் லிஸ்ட் படி. நீங்கள் வேணும்னா டிஎன்பிடிஎஸ் அஃபிஷியல் வெப்சைட்லேயே கூட போயிட்டு செக் பண்ணிக்கலாம் இந்த டீட்டெயில்ஸ் இருக்கா அப்படின்றது. ஓகேவா? அவங்க கரண்ட் லிஸ்ட் படி தான் வந்து கேட்குறாங்க. தமிழ்நாட்டில் உள்ள மொத்த கிடங்குகள் வந்து இரநூத்தி ஐம்பத்தி ஏழு. தமிழ்நாட்டில் உள்ள மொத்த ரேஷன் ஷாப் ரேஷன் கடைகள் மொத்தம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு. நீங்கள் அப்ராக்சிமேட்டாக கூட சொல்லலாம், ஒரு முப்பத்தஞ்சாயிரம் இல்லை முப்பத்தி நாலாயிரம் கூட சொல்லலாம். இருந்தாலும் எக்ஸாக்டாக சொன்னீங்கன்னா அவங்களுக்கு ஒரு இம்ப்ரெஷன் கண்டிப்பாக வந்து க்ரியேட் ஆகும். ஓகேவா?
அதனால் இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் உள்ள மொத்த ரேஷன் கடைகள் வந்து முப்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு. நீங்கள் அஃபிஷியல் வெப்சைட்லேயும் போய் செக் பண்ணி பாருங்கள், அதுலேருந்து எடுத்த கொஸ்டின்ஸ் தான் இது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மண்ணெண்ணெய் பங்குகள் எத்தனை அப்படின்ற மாதிரி அந்த ஸ்டோரேஜ் கிடங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி எண்பத்தி ஒன்பது வந்து தமிழ்நாட்டில் வந்து இருக்குது. அங்கேருந்து தான் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்கும் வந்து போகும். ஓகேவா? அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கும், அந்தந்த டிஸ்ட்ரிக் போ போவோம். அப்போ தான் வந்து ரேஷன் கடையில் அந்த ம மண்ணெண்ணெய் வந்து கெரோசின் வந்து போடுவாங்க. ஓகேவா? தற்போதுள்ள ரேஷன் கார்டுகள் எத்தனை அப்படின்ற மாதிரி தமிழ்நாட்டில் இப்போ கரண்ட்டில் ரெண்டு ரெண்டு கோடியே இருபத்தஞ்சி லட்சத்தி பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு கார்டு இப்போ கரண்ட்டில் இருக்குது. ஓகேவா? இதை நீங்கள் அப்ராக்சிமேட்டாக சொல்லலாம், ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கார்டுகள் இருக்குது அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லலாம். சாரி, ரெண்டு கோடியே இருபத்தஞ்சி லட்சம் கார்டுகள் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றது மாதிரி சொல்லலாம். இருந்தாலும் எக்ஸாக்டாக சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்து ரேஷன் கார்டு ஹோல்டர்ஸ். ஓகேவா? ரேஷன் கார்டு இருக்கிற மெம்பர்ஸ் எவ்வளோ பேர் அப்படின்ற மாதிரி மொத்தம் ஏழு கோடியே மூணு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாலு. ஓகேவா? அத்தனை பேர் வந்து ரேஷன் கார்டில் வந்து இருக்கிறாங்க. ஓகேவா? ரெண்டு கோடியே ரேஷன் கார்டில் ஏழு கோடி பேர் வந்து இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஆதார் ரிஜிஸ்டர் பண்ணவங்க எத்தனை பேர்? இப்போது ஏழு லட்சத்தி சாரி ஏழு கோடியே மூணு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாலு பேரில் ஆதார் எத்தனை பேர் பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆறு கோடியே தொண்ணூத்தொம்பது லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு பேர். ஓகேவா? இதான் கிட்டத்தட்ட ஏழு கோடி வருது. இருந்தாலும் வந்து நீங்கள் இந்த மாதிரி எக்ஸாக்டாக வந்து சொல்லுங்கள். ஓகேவா? இது டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். மொத்தம் ரேஷன் கார்டோட எண்ணிக்கை, ரேஷன் கார்டில் இருக்கிற மெம்பர்ஸ் ஒரு வீட்லேயே அஞ்சு பேர் நாலு பேர் இருக்கிறாங்க இல்லையா, அதன்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கோடி வருது. அதில் ஆதார் பதிவு பண்ணவங்க ஒரு ஆறு கோடியே தொண்ணூத்தொம்பது லட்சம் பேர். அதில் மொபைல் பதிவு பண்ணவங்க, ஓகேவா, இந்த ரேஷன் கார்டு இருக்குது இல்லையா, ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி பதினேழு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ரேஷன் கார்டில் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி பதினாறாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒம்பது பேர் தான் வந்து மொபைல் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அதை தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. மொ பெரும்பாலும் நைன்டி எயிட் பர்சன்டேஜ் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் பேர் தான் வந்து பண்ணாமல் இருக்காங்க மொபைல் ரிஜிஸ்டர் பண்ணவங்க. ஓகேவா? இந்த கான்செப்ட்டு இதை ஒரு வாட்டி அப்படியே தெளிவாக படிச்சுக்கோங்க. ஓகேவா? ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அஞ்சு லட்சம்ன்ட்டு அது மாதிரி படித்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம். ஓகேவா? அது வந்து தொடங்கப்பட்ட ஆண்டு, அதான் இந்த ஸ்டோரேஜ் எல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அதை தான் வந்து தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம்னு சொல்லுவாங்க. அது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேயே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா யாரால் ஸ்டார்ட் பண்ணது அப்படின்னு கேட்டாங்கன்னா அதை முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்களால் ஸ்டார்ட் பண்ணது, இல்லை மு கருணாநிதி அவர்களால் ஸ்டார்ட் பண்ணப்பட்டது அப்படின்ட்டு சொல்லலாம். அதுக்கு அடுத்து தற்போதுள்ள உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா மாண்புமிகு அமைச்சர் சக்கரபாணி அப்படின்ட்டு சொல்லணும். ஓகேவா? எப்போவுமே வந்து அமைச்சருக்கு முன்னாடி மாண்புமிகு அப்படின்ட்டு சொல்லணும். ஒருத்தர் வந்து நேற்று அப்படி தான் சொல்லியிருந்தாங்க, திரு சக்கரபாணி அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த சொன்னதாக சொன்னாங்க.
ஆனால் அதுதான் அப்படி சொல்லக்கூடாது, மாண்புமிகு அமைச்சர்னு சொல்லணும் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி அமைச்சர் லிஸ்ட்டும் வந்து ஒரு படித்து வச்சுக்கோங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கூட போடுறேன். ஓகேவா? எல்லா அமைச்சரும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கேட்பாங்க, ஏன்னா இது சம்மந்தப்பட்டது தானே ரேஷன் கடையும், அதனால் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து எந்த எந்த அமைச்சர் எந்தெந்த துறை அப்படின்றத ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா முன்னுரிமை குடும்ப அட்டைகள் பிஹெச்ஹெச் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அரி அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரிசி உள்ளிட்ட அனைத்து பொருட்களும் வந்து கிடைக்கும் அந்த கார்டுக்கு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா முன்னுரிமை குடும்ப அட்டைகள் அந்தியோதனா அன்ன யோசனான்னு சொல்லுவாங்க, பிஹெச்ஹெச் ஏஏஒய் கார்டு. அதுக்கு வந்து முப்பத்தஞ்சு கிலோ அரிசி உள்ளிட்ட அனைத்து பொருட்களும் வந்து கிடைக்கும். இது ரொம்பவே வந்து முக்கியமானது. மொத்தம் ஒரு அஞ்சு டைப்பான கார்டு டைப் இந்த மாதிரி வந்து இருக்குது. ஓகேவா? இதில் எந்தெந்த பொருட்களுக்கு எந்தெந்த மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க, எது எது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது அப்படின்றத வந்து கம்பல்சரி எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? நான் இதில் ஷார்ட்டாக வந்து சொல்லிடுறேன். என்பிஹெச்ஹெச் கார்டு, அப்புறம் என்பிஹெச்ஹெச்எஸ் கார்டு, அப்புறம் என்பிஹெச்ஹெச் என்சி கார்டு, இந்த மாதிரி அஞ்சு டைப்பான கார்டு இருக்குது. இதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக வந்து இன்னும் ப்ரீஃபாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்படி சொன்னதுனால உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து புரிஞ்சிடும், மறக்கவும் மறக்காது. ஓகேவா? இது ஒரு அஞ்சு கார்டு டைப் இருக்குது. ஒன்று ஒன்றுத்துக்கும் வந்து ஒரு ஒரு விதமான பாயிண்ட்ஸ் இருக்குது. ஓகேவா? அதை நான் உங்களுக்கு தெளிவாக வந்து சொல்கிறேன். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து ஒரு கிளான்ஸ் பார்த்துருங்க. இதில் முக்கியமானது இதுதான், ரெண்டு கோடி, ஏழு கோடி, ஆறு கோடின்ட்டு. இதை கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க, எதுக்கு எது அப்படின்றத. ஓகேவா? இது எல்லாமே வந்து ரிப்பீட்டடாக கேட்டுன்னு இருக்கிற கொஸ்டின்ஸ். அதனால தான் வந்து நம்ம இப்போ தெளிவாக வந்து அப்டேட் பண்ணுறோம். இதை வந்து நான் அஃபிஷியல் வெப்சைட்லேயே போயிட்டு செக் பண்ணி அப்டேட் பண்ணது தான். ஓகேவா? அதனால் நீங்கள் போயிட்டு தேடி படிக்கணும் அப்படின்றது கிடையாது. இதில் ஈஸியாகவே நீங்கள் படிச்சுட்டு போயிடலாம். இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது. நான் அதை உங்களுக்கு எல்லா வீடியோவுமே நான் செப்பரேட்டாக அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? இது எல்லாமே நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுறேன், செப்பரேட் வீடியோ போடுறேன். நம்ம வீடியோவை வந்து சப்ரே சாரி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, டெலிகிராம் குரூப் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லா ப்ரிப்பரேஷன் வீடியோவும் போஸ்ட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.